மருத்துவ படிப்புக்கான நீட் தகுதி தேர்வில் இருந்து புதுச்சேரிக்கு விலக்கு தர வேண்டும், ஜல்லிக்கட்டு நடத்த நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி சட்டப்பேரவையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆளுநர் செய்தி தொடர்பாக பேச அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து அதிமுக எம்எல்ஏக்கள் புதன்கிழமை வெளிநடப்பு செய்தனர்.
புதுச்சேரி சட்டப்பேரவை இரண்டாவது நாளாக கூடியதும் ஆளுநர் கிரண்பேடி அனுப்பியிருந்த செய்தியை பேரவைத் தலைவர் வைத்திலிங்கம் வாசித்தார். அப்போது துணைநிலை ஆளுநர் தனது உரையை படிக்க அனுமதி கேட்டிருந்தாரா என அதிமுக சட்டமன்ற குழு தலைவர் அன்பழகன் கேள்வி எழுப்பினார். அதற்கு சட்டமன்றத்தில் பேச விருப்பம் தெரிவித்து கிரண்பேடி கடிதம் கொடுத்துள்ளதாக வைத்திலிங்கம் தெரிவித்தார். இதுகுறித்து விவாதிக்க வேண்டும் என அதிமுக எம்எல்ஏக்கள் வலியுறுத்தியும் அனுமதி மறுக்கப்பட்டதால் அவர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
இந்த இந்த வந்து துணைநிலை ஆளுநருடைய பிரச்சனையில வந்து இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்பின இந்த மாண்புமிகு சபாநாயகர் அவர்களை கண்டிச்சு, சபாநாயகர் வந்து பெரிய மனுஷன், அனுபவசாலி, அஞ்சு வருஷம் வந்து வந்து நட்ட முதலமைச்சர் இருந்துக்கிறாரு. ஆனால் வந்து இந்த ஆட்சியினுடைய ஒரு வந்து கைப்பொம்மையாக வந்து சபாநாயகருடைய செயல்பாடு இருக்குது. இதெல்லாம் நாங்கள் கண்டித்து வெளிநடப்பு செஞ்சோம்.
மருத்துவ படிப்புக்கான நீட் தகுதி தேர்வில் இருந்து புதுச்சேரிக்கு விலக்கு தர வேண்டும் என்றும் ஜல்லிக்கட்டு நடத்த மத்திய அரசு நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தொடரில் இறுதியாக பேசிய முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற கூட்டத்தை பிரதான எதிர்க்கட்சியான என் ஆர் காங்கிரஸ் வெளிநடப்பு செய்திருப்பது ஜனநாயகத்திற்கு ஏற்புடையதல்ல என கூறினார்.
என்ஆர் காங்கிரஸ் அரசு அவர்கள் அரசின் மீது கடந்த காலங்களில் உள்ள குற்றச்சாட்டுகளை, ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் கேட்பார்கள் என்பதற்காக அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ளே வந்து ஒரு பெரிய நாடகம் ஆடிவிட்டு வெளியிலே சென்றிருக்கிறார்கள்.
இதைத் தொடர்ந்து புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வுகளை சபாநாயகர் வைத்திலிங்கம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார்.